வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் டெஸ்ட் பேட்ச் சம்மந்தமான தகவல் தான். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது நாளை ஸ்டார்ட் ஆக போகுது. அதில் உங்களுக்கு sixth first term Tamil, social science, science, maths எல்லாத்தையும் சேர்த்து நூறு கேள்விகள் அப்படின்றது இடம்பெறும். அடுத்து வந்து ஒரு நாள் விட்டு இருபத்தி நாலாம் தேதி, அதுலேயே second term Tamil, social plus maths இதெல்லாம் சேர்த்து ஒரு நூறு கேள்விகள். இந்த மாதிரி தான் டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது இருக்கும். டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா முப்பது டெஸ்ட் நடக்கும். ஸோ முப்பது டெஸ்ட்டில் உங்களுக்கு மூணாயிரம் கேள்விகள் அப்படின்றது இடம்பெறும். ஸோ இந்த மூன்றாயிரம் கேள்விகளை நீங்கள் படித்தாலே தேர்வுக்கு ஓரளவுக்கு பாஸ் பண்ணிடலாம். ஸோ ஆல்மோஸ்ட் இதிலிருந்து தான் கேள்விகள் அப்படின்றது இடம்பெறும். அந்த மாதிரி தான் டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது ரெடி பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி வந்து முன்னாடியே ஒரு டெஸ்ட் பேட்ச் அப்படின்றது போய்கிட்டு இருக்குது. ஸோ இது வந்து அதுக்கு அடுத்த பேட்ச். ஏன்னா நிறைய நண்பர்கள் கேட்டீங்க, இந்த மாதிரி test batch, new test batch ஒன்று ஸ்டார்ட் பண்ணுங்கள், அதில் ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி. அதனால தான் நாளையிலேருந்து டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். தேவை இருக்கிற நபர்கள் டிஸ்பிளே தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அமௌண்ட்டு வந்து பே பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து டெஸ்ட் பேட்சுக்கு பெய்டு டெஸ்ட் பேட்ச் தான் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டிஸ்பிளேல தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கே நீங்கள் வந்து ஜிபே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா உங்களை வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிடுவோம். குரூப்பில் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு குரூப்பில் வந்து டெஸ்ட்டாக பிடிஎஃப் கொஷின்ஸ் வந்துடும். நாளை காலையில் ஒரு பத்து மணிக்கு டெஸ்ட் கொஷின்ஸ் அப்படின்றது வரும். மதியம் ஒரு மணிக்கு வந்து உங்களுக்கு ஆன்சர் கீ அப்படின்றது கொடுத்துருவோம். பிடிஎஃப் வடிவில் தான் எல்லாமே கொடுப்போம். நீங்கள் வந்து டெஸ்ட்டை எழுதி பார்த்துட்டு உங்களுடைய மதிப்பெண்கள் எவ்வளோ அப்படின்றதையும் குரூப்பில் ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு தேர்வுக்கு நீங்கள் போகிற வரையுமே எக்ஸாமுக்கான கைடன்ஸ் அப்படின்றது கொடுப்போம். ஏன்னா இப்போ தேர்வு எழுதுகிறோம் அப்படின்னா அதுக்கடுத்து வந்து ஸ்கில் டெஸ்ட் இருக்குது, இன்டர்வியூ இருக்குது, இது எல்லாத்துக்குமே நம்ம கைடன்ஸ் அப்படின்றது கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். ஸோ அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். தேவை அப்படின்ற நபர்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. அதே போல் அப்ளை பண்ணுறதுல நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. வர வர கடைசி நாள் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மேலேயும் வந்து அவசரப்பட்டு அப்ளை பண்ணாமல் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் நிதானமாகவும் நிறுத்தியும் எந்த தவறுகளும் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா அப்ளை பண்ணுறதுல ஏதாவது மிஸ்டேக் பண்ணிவிட்டு, ஏன்னா ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு அப்படின்றதே கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு நோட்டிஃபிகேஷனில் பார்த்துருப்பீங்க, ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட நேம் லிஸ்ட் வந்துருந்துச்சு. ஸோ அது மெயின் கான்செப்ட் என்னென்னா பேமெண்ட் கட்டினதில் லேட்டாக லேட் பண்ணது, அந்த மாதிரி ஏதாவது தவறுதலான இன்ஃபர்மேஷன் கொடுத்தது, இந்த மாதிரியான விஷயங்கள்னால தான் ரிஜெக்ஷன் லிஸ்ட் அப்படின்றது வந்துருந்துச்சு. ஸோ அதனால் அந்த மாதிரியான விஷயங்கள் எதுவும் நடக்காமல் ரிஜெக்ஷன் லிஸ்ட்டில் நேம் வராத மாதிரி அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணும்போது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. அதே போல் நான் ஒரு சின்னதாக பேர் மாற்றிட்டேன், இனிஷியல் மாறி போயிடுச்சு, இது மாறிடுச்சு, அது மாறிடுச்சுன்னு சின்ன சின்ன விஷயத்துக்கு வந்து நீங்கள் ரீ அப்ளிகேஷன் அப்படின்றதும் போட முடியாது. என்ன காரணம் அப்படின்னா ஆதார் நம்பர் அப்படின்றது ஒன்று கொடுப்பீங்க. ஆதார் நம்பர் ஆல்ரெடி என்ட்ரு ஆகிடுச்சு அப்படின்னா புதுசாக ஒரு ஆதார் நம்பர் கொடுத்து உள்ளே போகும்போது ஆல்ரெடி இது வந்து லாகின்ல இருக்குது, ஆல்ரெடி வந்து இது யூஸில் இருக்குது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு காமிக்கும். ஸோ அதனால தான் நீங்கள் வந்து மறுபடியும் ரெண்டாவதாக அப்ளிகேஷன் அப்படின்றது போட முடியாது. ஸோ அப்படி போட்டிங்கனாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் தான் க்ரியேட் ஆகும். ஸோ அதனால் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ரீ அப்ளிகேஷன் அப்படின்றது போடுறத பண்ண வேணாம். ஸோ தயவு செஞ்சு அப்ளை பண்ணும்போது முதல்ல அப்ளை பண்ணும்போதே தெளிவாக அப்ளை பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தை கொண்டு வாங்க. தவறுதலாக அப்ளை பண்ணிட்டு அதை கரெக்ஷன் பண்ணணும், அதுக்கப்புறம் திரும்ப ஒரு அப்ளிகேஷன் போடணும், ரெண்டு வேலையை செய்யாதீங்க. ஒரு வேலை செய்யும்போது அது நிறுத்தி நிதானமாக செஞ்சோம் அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அவசரப்படுறதுனால தான் கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்றது வந்துக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? அவசரப்படாமல் அப்ளை பண்ணுங்கள். நான் ஐந்து நாட்கள் தான் டைம் இருக்குது, கடைசி நாட்களை நெருங்கி கொண்டுகிட்டு இருக்கோம் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கங்க. ஸோ படிக்க ஆரம்பிச்சிருங்க. தேர்வு வந்துருச்சு, அப்ளை பண்ணுற லாஸ்ட் டேட் முடிஞ்சுது அப்படின்னா பதினஞ்சு நாளில் தேர்வு வந்துடும். ஸோ படிக்க எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக படிக்க ஆரம்பிச்சிருங்க, அதுதான் பெட்டர். நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டெஸ்ட் போட்டிருக்கோம். எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வந்து ஷார்ட்டாக முடிச்சிருவோம். இந்த மூன்றாயிரம் கேள்விகளும் உங்கள் கையில் கொடுத்துருவோம். ஸோ அந்த எதையுமே படிக்க முடியலனா கூட இந்த மூணாயிரம் கேள்விகளை மட்டும் படிச்சுக்கிட்டு போய் தேர்வு எழுதுனீங்கன்னா அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்கள் உங்களால் வாங்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிங்க. வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.